எது அழகு? எப்போதும் நாம் ஒரு பொருளை அல்லது மனிதர்களை அவர்கள் உருவத்தை வைத்தே எடை போடுகிறோம். அது மிகவும் தவறானது. ஒருவரின் உடலையோ அவர் அணிந்திருக்கும் உடையை வைத்தோ எடை போடக்கூடாது. அவருடைய செயலை கொண்டே தீர்மானிக்க வேண்டும், அவர் உருவத்தை வைத்து அல்ல. வாங்க ஃபிரண்ட்ஸ், இன்னைக்கு நாம் நம்மளோட குட்டி கதைக்குள்ளே போகலாம். காண்பதில் காண்பது அழகு. ஒரு modern பெண் இருக்காங்க. அவங்க விமானத்தில் ஏறுறாங்க. தனது இருக்கையை தேடி சென்று பார்த்து ஏறி அமர்ந்து கொள்கிறார். அப்போ அவங்களுடைய இருக்கைக்கு பக்கத்தில் இரண்டு கையையும் இழந்த ஒருவர் அமர்ந்திருக்கிறார். அவரை கண்டதும் அந்த பெண்ணுக்கு ரொம்பவே அருவருப்பாக இருக்குது. அந்த நபர் பக்கத்தில் நம்ம போய் எப்படி உட்கார்றது, பல மணி நேரம் போய் உட்காந்து ட்ராவல் பண்ணணுமே அப்படின்னு ரொம்பவே தயக்கம் அடைகிறாங்க. விமான பணிப்பெண்ணை பார்க்குறாங்க. என்னை வேறு இடத்துல இருக்கைக்கு உட்கார்ற மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு செஞ்சிருங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த விமான பணிப்பெண், ஏன் உங்களுக்கு தான் இருக்கை ஏற்கனவே இருக்கே, ஒதுக்கியிருக்கிறோமே, இதுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த பெண், எனக்கு அவங்க பக்கத்தில் உட்கார்றதுக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது, அதனால் எனக்கு வேற ஒரு இருக்கை எனக்கு ஏற்பாடு பண்ணித்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க இந்த அம்மா. விமான பணிப்பெண் உடனே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. பார்த்தா நல்லா படித்தவங்க போல இருக்காங்க, ஆனால் கொஞ்சம் கூட ஒரு நாகரிகமே இல்லாமல் பேசுகிறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை வெளியே காட்டிக்காம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் போய் வேற இருக்கை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்து, நீங்கள் எடுத்திருக்கும் பயணச்சீட்டு வணிக வகுப்பு எக்கனாமிக் கிளாஸ், ஆனால் எக்கனாமிக் கிளாஸில் உங்களுக்கு ஒதுக்குவதற்கு வேற இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, முதல் வகுப்பு பிரிவில் மட்டும்தான் ஒரு இருக்கை இருக்கிறது, ஆனாலும் நீங்கள் எங்களது மதிப்பு வாய்ந்த பயணி, உங்களது கோரிக்கையையும் ஆய்ந்தறியாமல் நாங்கள் இருக்க முடியாது, அதனால் எங்கள் பயண வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு எக்கனாமிக் கிளாஸ் பயணி ஒருவருக்கு முதல் வகுப்பு இருக்கையில் ஒதுக்குகின்றோம், சற்று பொறுமையாக இருங்கள் என்று கூறியதும் அந்த பெண்மணிக்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. விமான பணிப்பெண்ணின் பதிலுக்கு கூட காத்திருக்காமல் முதல் வகுப்பிற்கு செல்ல தயாரானார்கள். ஆனால் அங்கு நடந்தது வேறு. விமான பணிப்பெண் நேராக அந்த இரண்டு கைகளையும் இழந்தவரிடம் சென்று, ஐயா, தயவு செய்து மன்னித்து கொள்ளுங்கள், உங்களது பயணப் பொருட்களை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டு வருகிறேன், நீங்கள் முதல் வகுப்பிற்கு வாருங்கள், உங்கள் அருகில் இவர்களைப் போல ஒருவரை அமர வைக்க எங்களுக்கு மனமில்லை என்று பணிவாக கூறியதும் விமானத்திலிருந்த அனைவரும் கைகளை தட்டி ஆரவாரம் செய்து அந்த முடிவை மகிழ்ச்சியோடு வரவேற்றார்கள்.
அந்த கைகளை இழந்தவர் எழுந்து, நான் ஒரு பணி ஓய்வு பெற்ற இராணுவ வீரன். போரில் என்னுடைய இரண்டு கைகளையும் இழந்து விட்டேன். முதல் முறையாக இந்த பெண் கூறியதை கேட்டதும் இவர்களைப் போல உள்ளவர்களுக்காகவா இரவென்றும் பகலென்றும் பாராமல் பல இன்னல்களுக்கு இடையில் போரில் ஈடுபட்டோம் என்று நினைத்து மிக வருத்தமாக இருந்தது. ஆனால் இப்போது நீங்கள் எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்வதை பார்த்தபோது மனசுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. மற்றும் உங்களைப் போன்ற நல்ல குடிமக்களுக்காக நான் கைகளை இழந்ததற்காக மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறியபடி முதல் வகுப்பை நோக்கி மெதுவாக நடக்க ஆரம்பித்தார். அந்த பெண்மணியோ அவமானத்தின் உச்சிக்கே சென்று விட்டார். யாரையும் ஏறிட்டு பார்க்கும் திறனின்றி தலையை குனிந்து உட்கார்ந்து விட்டார். உண்மைதாங்க, நாம் எப்போதும் அடுத்தவர்களை பற்றி எடை போட்ட வண்ணம் இருக்கின்றோம். நம்மையும் பிறர் எடை போடுவார்கள் என்பதை நினைத்து கூட பார்ப்பதில்லை. நம்மை போல்தான் மற்றவர்களும் பிறர் மீது நல்ல எண்ணமோ கெட்ட எண்ணமோ கொண்டு இருப்பார்கள் என்று நாம் நினைத்து கூட பார்ப்பதில்லை. அழகு என்பது உருவத்தில் தீர்மானிக்கப்படுவதில்லை. ஒருவரின் குணமும் அவரது செயலும் தான் ஒருவர் எப்படிப்பட்டவர் என்று தீர்மானிக்கிறது. அழகு என்பது நாம் பார்க்கின்ற வெளி தோற்றத்தில் இல்லை, அது மனம் தொடர்புடையது. அது நம் நடத்தையில் தான் வெளிப்படும். அதை உணர்ந்து நடப்பதற்கு முயற்சி செய்வோம். மனசுக்கு தெரியாத வரைக்கும் கண்ணுக்கு தெரியாது. காண்பதில் காண்பது அழகு. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் காலடி எடுத்து வையுங்கள். முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. இந்த விடியல் உங்கள் வாழ்விலும் விடியட்டும். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.